அரசி தேவையில்லாம இந்த குமாரை போய் நல்லவன்னு நம்பி இந்த முத்துவேல் குடும்பத்திட்ட மாட்டிக்கிட்டு அசிங்கப்பட போறாங்கன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வாக்கிங் போயிட்டு சண்டையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர செந்தில் வந்துட்டு ரொம்பவே டென்ஷனா உட்காந்துருக்காரு. ஏன் என்னைக்கு இல்லாம இன்னைக்கு ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா அப்ப வரைக்குமே வந்து செந்தில் எதுவுமே சொல்லாம அமைதியா தான் இருக்காரு. அப்ப வீட்டுக்குள்ள வர பழனி வந்துட்டு சின்ன அண்ணன் கிட்ட போய் என்னடா பிரச்சனை பண்ண, அவர் உன்னை பிடிச்சி அப்படி திட்டிக்கிட்டு இருக்காரு, ஏதோ கொன்றுவேன்லாம் சொல்லி மிரட்டிட்டு வந்தியாமா, உனக்கு அவருக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்டுட்டு இருக்கிறப்பதான் அவர் பண்றது மட்டும் நியாயமா, அவர் போய் எப்படி மீனாவை மிரட்டலாம், மீனா அதோட வேலையை தானே பாத்துட்டு இருக்கு, தப்பெல்லாம் அவங்க பண்றப்ப அப்ப கேள்வி கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாக்காக தான் நான் போய் மிரட்டிட்டு வந்தேன், இதுக்கப்புறம் அவர் எதுவும் பேச மாட்டார் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்லிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் இருக்கிறப்போ நீ ஏன்டா தனியா போய் அவங்கள மிரட்டிக்கிட்டு இருந்த, என்னைய கூப்பிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் சரவணனுமே கோவப்பட்டு இருக்காரு. அந்த பிரச்சனையை விடுங்க, நான் தான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, எதுக்கு தேவையில்லாம நீங்க போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி மீனாவுமே கோவப்பட்டு இருக்காங்க. மீனாவே வந்துட்டு அந்த விஷயத்தை கதிர்ராஜியை எப்படியாவது காப்பாத்தி விடணுங்கிறக்காக தான் பாண்டியனை வந்து மைண்டை மாத்தணுங்கிறக்காக தான் சொல்லியிருந்தாங்க. கடைசியில அது இந்த அளவுக்கு பிரச்சனையா போகும்னு சொல்லிட்டு மீனாவுமே எதிர்பார்க்கவே இல்ல. இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி விட்டதே வந்து குமார் தான். எப்பயுமே அந்த சக்திவேலும் குமார் சேர்ந்து தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா குமார் தான் வந்துட்டு பிரச்சனை நடக்கிறப்ப வந்து தடுத்து விட்டு பேசாதீங்கப்பா, ஏன் இப்படிலாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவே கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் எப்படி திடீர்னு திருந்தினானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து குழப்பத்துல இருக்காரு. எப்படியோ திருந்தினா நல்லதானே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பழனியுமே சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கிற அரசி வந்துட்டு உண்மையிலேயே குமார் மனசு மாறினதா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. பழசு எல்லாத்தையுமே யோசிச்சு பாக்குற அரசியும் வந்துட்டு குமார் அப்ப நம்ம கிட்ட சொன்னதெல்லாம் உண்மைதான் போல, ராஜி கதிர் கல்யாணம் பண்ணதால அவங்க வீட்டாளுங்க கோவமா இருந்திருக்காங்க, அதனாலதான் வந்துட்டு குமாருமே வந்து நம்ம வீட்டாளுகளோட சண்டை போட்டிருக்கான். மத்தபடி குமாருக்கு நம்ம குடும்பத்து மேல எந்த வெறுப்புமே இல்ல போல, அவங்க அப்பா மாதிரியே பெரியப்பா மாதிரியே கிடையாது, குமார் உண்மையிலேயே நல்லவன் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து அவங்களாவே கற்பனை பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியை இப்படி நினைக்க வைக்கணுங்கிறதுக்காக மட்டுமே தான் குமார் சக்திவேலும் பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட இப்ப அரசியை நம்ப ஆரம்பிச்சதுமே வந்துட்டு குமாருக்கு ரொம்பவே பிளஸ் பாயிண்ட் ஆயிருது. வீட்டுல இருக்க யாருக்கிட்டயுமே வந்துட்டு குமார் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறத அரசி சொல்லியிருந்தாங்கன்னாவது பரவாயில்ல, ஆனா யாருக்குமே இந்த விஷயம் தெரியாதால அரசியுமே வீட்டுல இருக்க யாருமே பெருசா கண்டுக்கவும் இல்ல. அரசியுமே வந்துட்டு இந்த விஷயத்தை பத்தி வீட்டுல யாருக்கிட்டயுமே சொல்லாம அவங்க பாட்டு குமார் வீட்டுக்கு வெளியே நிக்கிறான்னு சொல்லி போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசிக்கு மனசு மாறிடுச்சு. கண்டிப்பா செந்தில் வந்து இந்த பிரச்சனையில நான் செந்தில காப்பாத்தி விட்டதை வீட்டுல சொல்லியிருப்பான், என் மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்திருக்கும், அந்த வீட்டாளுக்கு பூரா என்னை நம்ப ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கு நல்லாவே தெரியுது. வழக்கம் போல இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு அரசி காலேஜுக்கு போறப்ப மறுபடியும் வந்துட்டு குமார் பேசுறதுக்கு வராரு. ஆனா இந்த தடவை குமார் பேசுறதுக்கு முன்னாடி அரசியே போய் குமார் கிட்ட பேசிடுறாங்க. நீங்க உண்மையிலேயே நல்லவர் தானா, எப்படி வந்துட்டு எங்க அண்ணனுக்கும் உங்க அப்பாவுக்கும் நடந்த சண்டையில எங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிருக்கீங்க, என்னால நம்பவே முடியல, நீங்க தானா இது அப்படின்னு சொல்லி அரசி வந்துட்டு அவரோட நடிப்பை புரிஞ்சுக்காம உண்மை நினைச்சே பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் அப்பவே சொன்னேன்ல அரசி, எனக்கு உங்க குடும்பத்து மேல எந்த கோவமே கிடையாது, ராஜி அப்படி கல்யாணம் பண்ணிட்டு வந்த கோவம் வீட்டாளுங்க எல்லாருக்குமே இருந்துச்சு, அதே கோவம் எனக்கும் இருக்கும்ல, நான் அப்ப எங்க வீட்டுக்கு சப்போர்ட்டா தானே இருந்தாங்கனோ, அதனால தான் நான் அப்ப அப்படி பிஹேவ் பண்ணேன், ஆனா அது என்னோட கேரக்டர் கிடையாது, இதுதான் என்னோட உண்மையான கேரக்டர், எனக்கு யார் சண்டை போட்டாலுமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை எவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவரா காட்டிக்க முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நல்லவரா காமிச்சு குமார் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னையும் மன்னிச்சிருங்க, நானும் உங்களை ஆரம்பத்துல இருந்தே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், உங்க அப்பாவும் பெரியப்பாவும் பண்றதை பார்த்து நீங்களுமே அப்படிதான் பிஹேவ் பண்ணீங்கன்னு சொல்லி தான் நானுமே நம்பிக்கிட்டு இருந்தேன், எங்க வீட்டாளுங்க எல்லாருமே அப்படிதான் நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு எங்க அண்ணனுக்கும் உங்க அப்பாவுக்கும் நடையில சண்டை வந்தப்ப நீங்க தான் அவங்களை தடுத்து விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எனக்கு வந்து புரிஞ்சிருச்சு, நீங்க நல்லவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசி முழுக்க முழுக்க குமாரை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பயாவது என்னை நம்புறியா அரசி, நம்ம ரெண்டு பேர் மட்டும் கல்யாணம் பண்ணிட்டோம்னா இந்த ரெண்டு குடும்பமே ஒண்ணு சேர்ந்துரும், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு குடும்பத்துக்கு இடையில சண்டையே வராது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்துட்டோம்னா இந்த ரெண்டு குடும்பத்தையும் நம்மளே ஒண்ணு சேர்த்து வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஏமாந்த அரசியை முழுசா ஏமாத்துறதுக்கு குமார் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு உங்களோட கேரக்டர் புரிஞ்சிருக்கு, இத்தனை நாளா உங்க மேல ஒரு கெட்ட அபிப்பிராயம் இருந்துச்சு, அது கிடையாதுன்னு சொல்லி நீங்க அதை இன்னைக்கு உடைச்சிட்டீங்க, அதுக்காகலாம் உங்களை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கு நிறைய ட்ரீம்ஸ் எல்லாம் இருக்கு, நான் காலேஜ் எல்லாம் படிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அரசியுமே வந்து சொல்லி புரிய வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி கல்யாணத்தை பத்தி பின்னாடி யோசிச்சுப்போம், நம்ம இப்ப ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்துட்டு அரசிட்ட எப்படியோ பேசி மைண்டை மாத்திடுறாரு. சரி குமாருமே நல்ல கேரக்டரா தான் இருக்கான், ஃப்ரெண்ட்ஸுமே வந்து சொல்லியிருந்தாங்க குமார் மாதிரி பையன் கிடைச்சா நாங்களாம் கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருந்தாங்க. குமாரோட கேரக்டருமே நல்ல கேரக்டரா தானே இருக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் அப்படின்னு சொல்லி அரசியுமே சொல்லிடுறாங்க. தன்னோட திட்டத்துல முதல் படி வெற்றிகரமா முடிஞ்சதால குமார் ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அதே சந்தோஷத்தோட அரசியும் குமார் ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிட்டே காலேஜுக்கு போயிட்டு இருக்காங்க. எக்ஸாமை முடிச்சுட்டு ராஜியை கூப்பிட்டு கார்ல வர கதிர் வந்துட்டு அரசியும் குமாரும் சிரிச்சு பேசிட்டு வரதை பார்த்ததுமே ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. உடனே காரை ஸ்டாப் பண்ற கதிர் வந்துட்டு வேகமா போய் குமார பிடிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்கு என் தங்கச்சி கூட பேசிட்டு இருக்கிற, உனக்கு என்னடா இங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு குமார் கூட சண்டைக்கு போயிட்டு இருக்காரு. எதுவுமே பேசாம குமார் அமைதியா நிக்கிறப்ப அரசி வந்துட்டு கதிரை தடுத்து அவங்கள அடிக்காதீங்கன்னே விடுங்கண்ணே, அவங்க நீங்க நினைக்கிற மாதிரி மோசமான ஆள் கிடையாது, நானும் ஆரம்பத்துல அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா குமார் நல்ல பையன் தான், நாங்க இப்ப ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அரசியே வந்துட்டு குமாருக்கு சப்போர்ட் பண்ணி கதிரை ஏத்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கதிர் ராஜி ரெண்டு பேருமே சாக்காயிடுறாங்க. ராஜியுமே வந்துட்டு அரசிக்கிட்டே எவ்வளவோ தூரம் சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. உனக்கு குமாரை பத்தி அவ்வளவா தெரியாது, அந்த வீட்டுல நான் வாழ்ந்திருக்கிறேன், குமார் கூட இருந்திருக்கிறேன், குமார் எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும், குமார் வந்துட்டு அவங்க அப்பாவும் பெரியப்பாவும் சொல்றதை மட்டும் தான் கேட்பான், தயவு செய்து அவனை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு ராஜிமே வந்துட்டு எவ்வளவோ தூரம் அரசிக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அரசி வந்துட்டு கண்மூடித்தனமா குமார முழுசாவே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை இன்னைக்கு கதிரி ராஜியுமே எதிர்த்து குமாருக்கு அவங்களோட சப்போர்ட் காட்டுற மாதிரி ஆயிருச்சு. அரசியே எப்படி சொல்றப்ப நம்மளால என்ன பண்ண முடியும் தெரியாம கதிர் அந்த இடத்துல தலை குனிஞ்சு நின்றுகிட்டு இருக்காரு. நீ வா கதிர், நம்ம வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிரை கூப்பிட்டுட்டு ராஜி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம கூட பிறந்த தங்கச்சி நம்ம சொல்றதை நம்ப மாட்டேங்குது, குமாரை நம்பி போனோம்னா அரசியோட வாழ்க்கை வீணா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் புலம்பிக்கிட்டே கார்ல வராரு. இந்த பிரச்சனையை வீட்டுல யாருக்கிட்டையும் நீ சொல்லிட வேண்டாம், இப்படி அரசியும் குமாரும் பேசிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னா கண்டிப்பா உங்க அப்பா சும்மா இருக்க மாட்டாரு, பிரச்சனை ரொம்பவே பெருசாயிரும், அதுக்கப்புறம் அரசியோட படிப்பே பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையை வீட்டுல சொல்ல வேண்டாம்னு சொல்லி ராஜி வந்து கதிரை மைண்ட மாத்தி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. அரசி இப்படி குமாரை நம்ப நம்ப கண்டிப்பா அது அவங்களுக்கே தான் பிரச்சனையா முடிய போகுது. இதனால கூடிய சீக்கிரமே கதிர் வந்துட்டு இந்த அரசி குமார் பிரச்சனையில தலையிட்டு குமார் நல்லவே இல்லைங்கிற விஷயத்தை வந்துட்டு அரசிக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லி இந்த குமார் சக்திவேலோட திட்டத்துக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.